இன்றைக்கி ஈவினிங் டீயோட ஆரம்பிப்போம். டீக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்டல் அண்ட் மசாலா டீ தான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் நான் எடுக்கவே மாட்டேன். மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சமையலாக தான் இருந்தால் அப்போ மட்டும் எடுத்துப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சமையல் தான். நாளைக்கு அமாவாசைனால கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தனால தயிர் சாதம், அப்புறம் வந்து பஜ்ஜி, ஊறுகாய் வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. அதனால் ஈவினிங் கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால் சுண்டல் வந்து மசாலா டீ தான். இந்த மசாலா டீ பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு தடவை நான் ட்ரை பண்ணுவேன். நம்ம அந்த கரம் மசாலா ஐட்டங்கள்லாம் போட்டுட்டு அப்புறம் ஜாதிக்காய்லாம் துருவி போட்டுட்டு பண்ணக்கூடியது தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டீ. எப்போ ஒரு தடவை ஆசை வந்து இது மாதிரி ஒரு டீ பண்ணுவேன். செம்மையாக இருக்கும் இந்த டீ. இன்றைக்கி அந்த டீயும் அந்த சுண்டலும் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கான ப்ரிப்பரேஷன். நாளைக்கு அமாவாசைனால சில ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சிடலான்னு. மோஸ்ட்லி எல்லா அமாவாசையும் நடக்க மாட்டேன். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அந்த 3 அமாவாசை தான் எடுப்பேன். அம்மாலாம் பார்த்திங்கன்னா எல்லா அமாவாசையுமே எடுப்பாங்க. மாதந்தோறும் அவருடைய எல்லா அமாவாசையும் எடுப்பாங்க. எப்படி மேனேஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 5 பேர், 5 பேருக்கான வேலையை அம்மா தனி ஒரு ஆளாக தான் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிரியா ஊரில் இருக்கா, நானும் அவர் மட்டும்தான். எங்கள் 2 பேருக்கும் பண்ணுறதுக்கே அவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கிறது. அம்மாவெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இப்போல்லாம் நினச்சி பார்க்கும்போது. அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. பிரியாவும் இப்போ இருந்திருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அவளுக்கு பார்த்திங்கன்னா இந்த இலை சாப்பாடுலாம் ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு பார்த்திங்கன்னா இலை சாப்பாடு தான். எங்கள் ஊர் சைட்லலாம் அமாவாசைக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜியும் வைப்பாங்க. ஒரு 7 சப்ஜி, அப்புறம் வந்து சாம்பார், ரசம், பருப்பு எல்லா ஐட்டங்களும் இருக்கும். அது வந்து அவள் இலை சாப்பாடுனா அவளுக்கு அவ்வளோ இஷ்டம். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கான ப்ரிப்ரேஷனில் ரொம்ப டஃப்பானது தேங்காய் துருவல் தான். அதை அவர் பண்ணி கொடுத்தாரு இன்றைக்கி.